வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். எப்பவுமே கோபம் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிய மிருகத்தை மனதில் சுமந்துக்கிட்டே இருக்கிறது நல்லதா அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. ஒரு விவசாயி இரண்டு ஆடுகளை வளர்த்து வந்திருக்கார். இந்த இரண்டு ஆடுகளை அவனுடைய வாழ்வாதாரமாக நினச்சி வளர்த்து வந்துட்டு இருந்த ஆடுகளை திடீர்னு ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஆடுகளை காணோம். அப்படி ஆடுகள் காணா போனதுமே இறைவனிடத்துல போய் முறையிடுறார், எப்படியாவது என்னுடைய ஆடுகளை கொடுத்துரு, என்னுடைய வாழ்வாதாரமே அதுதான், இந்த ஆடுகளை எப்படியாவது எனக்கு கொடுத்துருன்னு ஒவ்வொரு நாளும் போய் வேண்டிகிட்டே இருப்பானாம். அப்போ இறைவன் வந்து அவனுடைய முன்னாடி தோன்றி இருக்காரு. தோன்றி காணாமல் போன ஆடுகள் உனக்கு வேண்டுமா அல்லது யார் ஆடை தூக்கினாங்களோ அவங்க வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்படி கேட்கும்போது ஒரு நொடி கூட சிந்திக்காமல் அவன் சொன்னது, என்னுடைய ஆடை திருடியவனை முதல்ல காமி, அதுக்கப்புறம் ஆடு வேணுமாங்கிறத நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், யார் என்னுடைய ஆட்டை திருடி இருப்பாங்க முதல்ல காமிங்க அப்படிங்கிறதத்தான் முன் வச்சானாம். யார் ஆட்டை திருடாங்களோ அவங்கள வந்து இறைவன் அவனுடைய கண் முன்னாடி காமிச்சிருக்காங்க. அதில் அழகாக ஒரு புலி நடந்து வந்திருந்திருக்கு. அந்த புலி தான் அவனுடைய இரண்டு ஆட்டையும் அடித்து சாப்பிட்டு இருந்திருக்கு. மனதில் இருக்கக்கூடிய கோபங்கள் அப்படிங்கிறது இந்த நிலையில் எப்படி இருந்திருக்கும்? அவன் ஆடு காணா போச்சேன்னு புலி கூட சண்டையாக போட்டிருப்பான், விழுந்தடிச்சு ஓடி இருப்பான். அப்போது கோபங்கள் அப்படிங்கிறது அந்த நொடி இருக்கக்கூடிய தன்மை எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் அதை சுமந்து கொள்ளாமல் விடுத்து நகர்ந்து அதை விட்டு செல்வதுங்கிறது தான் முறை. அதே போல் ஒரு படகுல ஒருத்தர் பயணம் பண்ணிகிட்டு இருந்தாராம். அப்படி பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த படகுல இன்னொருத்தரும் பயணம் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லியிருந்திருக்காரு, எனக்கு அதிகமான கோபம் வருது, இந்த கோபத்தை அடக்குவதற்கு என்னதான் பண்ணுறது எனக்கே தெரியல அப்படின்னா. அந்த படகுல பயணம் போன அந்த ஞானி சொல்லியிருந்திருக்காரு, சிறிது காலத்துக்கு முன்னாடி நான் இதே படகுல பயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று தன் படகின் மேலே வந்து இடித்த மாதிரி எனக்கு இருந்தது. எனக்கு அவ்வளோ கோபம் வந்தது. கொஞ்சம் அதிகமாக அடிச்சிருந்தா படகு கவிழ்ந்திருக்குமேன்னு சொல்லி நான் அவ்வளோ கோவப்பட்டு நான் திரும்பினேன். ஆனால் மோதியதுங்கிறது நம்மளுடைய படகு போய் ஒரு பாறை மீது மோதி இருந்தது. அப்போ நான் யோசித்தேன், ஒன்றுமே இல்லை, பாறை கூட போய் நம்ம மல்லு கட்ட முடியாது, பாறை மேலே நம்ம கோவப்பட முடியாது. ஆக இதே நிலையில தான் மற்ற கோபத்தை நமக்கு உண்டு பண்ணுபவர்களையும் கோபத்தை தூண்டுபவர்களிடத்திலும் நம்மளுடைய எண்ணம் அப்படித்தான் இருக்கணும். அதை வெற்றாக நினைக்கணும், அது ஆகாததாக நினைக்கணும். அப்போ நமக்கு வந்து கோபம்ங்கிறது தங்காது அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த ஒரு நிலையை சொல்லிகிட்டே வந்தாராம். அதுபோல தான் நம்ம கோவப்படுத்தி பார்க்குறவங்களோ இல்லை நமக்கு நம்மளை வந்து தேவையில்லாமல் பேசுகிறவங்களோ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும்? உயிரற்ற ஜீவனாகவோ அல்லது ஒரு மிகப்பெரிய மிருகமாகவோ நம்ம பார்க்கும்போது அதிலிருந்து நம்ம நகர்ந்து செல்லத்தான் பார்ப்போமே தவிர அதோடு போய் நம்ம மல்லு கட்ட மாட்டோம். புலியோடு ஆட்டை விட்டவன் மல்லு கட்டவும் மாட்டான், படகு போய் பாறையில் மோதுனதுனால பாறை கூட மல்லு கட்டவும் முடியாது இல்லையா? அதே போல தான் நம்ம நினைக்கக்கூடிய நினைப்பில் அவங்கள எங்கே வைக்கிறோம், நம்மளை வந்து நெ ஒரு தேவையில்லாமல் கோவப்படுத்துகிறாங்க, நம்மளை தேவையில்லாமல் ஒரு நிலைக்கு தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஐயோ பாரம் அவனை என்ன பண்ணுறேன் ஆய் ஊயின்னு சொல்லாமல் அவங்கள வந்து ஒரு வெற்றாக நினைத்து அவங்கள வந்து ஒரு உயிரற்றவங்களாக நினச்சிட்டு நம்ம கடந்து செல்வது தான் நமக்கு நம்மளுடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கான ஒரு விஷயம். அதே போல் நம்மளுடைய தரமும் இறங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கோபத்தை சுமக்காமல் கடந்து செல்வது தான் முறை. இன்றைக்கி இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.